அந்த சுருக்கமாக சார், அதாவது சர்க்கார் படம் வந்து சாருடைய லைஃப் தான் சர்க்கார் படம். அவர் கதை எழுதலை.
சொல்லிடுறேன்.
வந்து அமெரிக்காவிலிருந்து வந்தது அந்த தேர்தல் சின்னம் சுருக்கமாக.
நான் வந்து அதான் அந்த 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 ஓட்டர்ஸ் அசோசியேஷனுக்காக ஒவ்வொரு வருஷமும் அமெரிக்காவிலேருந்து இந்தியா வந்து ஓட்டு போட்டு போயிடுவேன். 4 தடவை அது மாதிரி 4 எலெக்ஷனில் வந்து போட்டிருக்கேன் நான். இயக்குனர் முருகதாஸ் தான் கதை வசனம் எழுதி இயக்கியிருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த கதை என்னோட கதை அப்படின்னு சொல்லி யாரும் கேஸ் போட்டு அது கொஞ்சம் பணமெல்லாம் வாங்கினாங்க. நான் இப்போ உங்களுக்கு முன்னாடி இந்த வீடியோ முன்னாடி ஒரு விஷயம் முக்கியமாக சொல்கிறேன். சர்க்கார் கதை என்னோட கதை. நான் எழுதுனதில்லை, நான் வாழ்ந்த கதை. புரியுதுங்களா? அதாவது அமெரிக்காவில் இருக்கும்போதே ஓட்டர்ஸ் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒன்று நான் தொடங்கினேன். நான் அப்போ இருக்கும்போது அங்கே 2-3 ஐஐடி படித்த பசங்கள்லாம் என்னோட நண்பர்களானாங்க. அந்த ஐஐடி படித்த பசங்களோட சேர்ந்து லோக் பரித்ரான் என்ற ஒரு கட்சி ஆரம்பித்தோம் 2016. 2016 ஓரளவுக்கு வயசானவங்களுக்குலாம் தெரியும், எல்லா மீடியாவும் வந்தோம். நாங்கள் சென்னையில் 7 இடங்கள் நின்னோம். 37,000 ஓட்டு வாங்கினோம். அண்ணா நகரில் 3வது, ஏடிஎம்கே டிஎம்கே எடுத்துனாங்க. மயிலாப்பூரில் 3வது, நான் சேப்பாக்கில் திமுக தலைவர் கலைஞர் திரு மு கருணாநிதி எதிர்த்து போட்டிட்டேன். அப்போ நியூஸ் பேப்பரில் வந்துச்சு மாறன் வெர்சஸ் கருணாநிதி அப்படின்னு போட்டாங்க. என்னோட பேர் இளந்திருமாறன், எல்லாருமே நண்பர்கள்லாம் மாறன் கூப்பிடுவாங்க. மாறன் வெர்சஸ் கருணாநிதி அப்படின்னு போட்டு போட்டாங்க. எல்லா சிஎன்என்லாம் இன்டர்வியூலாம் கொடுத்துருக்கேன். ஸோ அப்போவே நான் என்ன பண்ணேன்னா, வாக்காளர் அசோசியேஷனில் வந்து எவ்ரிபடி should vote, எல்லாருமே ஓட்டு போடணும், 100% வாக்குப்பதிவு தான் என்னுடைய இது. என்னோட படத்தில் அரசியல் பற்றி பேசியிருக்கேன். ஒரு விஷயம், கட்சி சார்ந்த அரசியல் பேசுகிறேன், அதுதான் மிக முக்கியமான விஷயம். கட்சி சார்ந்த அரசியல் இல்லாமல் மக்கள் சார்ந்த அரசியல் படத்தில் பேசியிருக்கேன் நான். அதுதான் சொல்ல வரேன், மக்கள் தான் அரசியல். எந்த கட்சியையும் தாக்கி பேசல, எந்த கட்சியும் உயர்த்தியும் பேசல அந்த படத்தில். அதுதான் மிக முக்கியமான விஷயம். அதனால அரசியல் தப்பு கிடையாது, நாமெல்லாம் அரசியல் ரொம்ப முக்கியம்.
சர்க்கார் படத்துடைய அந்த சுருக்கமாக சார், அதாவது சர்க்கார் படம் வந்து சாருடைய லைஃப் தான் சர்க்கார் படம். அவர் கதை எழுதலை.
சொல்லிடுறேன்.
வந்து அமெரிக்காவிலிருந்து வந்தது அந்த தேர்தல் சின்னம் சுருக்கமாக.
நான் வந்து அதான் அந்த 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 ஓட்டர்ஸ் அசோசியேஷனுக்காக ஒவ்வொரு வருஷமும் அமெரிக்காவிலேருந்து இந்தியா வந்து ஓட்டு போட்டு போயிடுவேன். 4 தடவை அது மாதிரி 4 எலெக்ஷனில் வந்து போட்டிருக்கேன் நான். இதுதான் சர்க்கார் படத்துலையும் கதை. அதுக்கப்புறமா அந்த சர்க்கார் படத்தில் வந்து அந்த ஹீரோ இருப்பார் இல்லையா, என்னுடைய வேலையை கிட்டத்தட்ட 4 முறை நான் ராஜினாமா பண்ணியிருக்கேன் அரசியல் ஈடுபடுறதுக்காக. அமெரிக்காவில் இருக்க கம்பெனிலேருந்து ரிசைன் பண்ண வந்தேன் நான்.
ஆனால் கள்ள ஓட்டு உங்களுக்கு போடல சார்?
இல்லை, அந்த ஒரு 100% கிடையாது, ஒரு 80% என்னோட கதை. அதில் வந்து சினிமாட்டிக்காக சில விஷயங்கள் மாற்றிருக்காங்க. ஒரு ஓட்டு அப்படிங்கிறது என்னோட கதை கிடையாது. அந்த ஃபைட்டு சீனு, அந்த லவ் சீக்வன்ஸ் அதெல்லாம் கிடையாது, பாடல்கள்லாம் கிடையாது. இதை தவிர மற்ற எல்லாமே அதில் தான் இருக்குது உங்களுக்கு. அந்த படத்தினுடைய எழுத்தாளர்கள் வந்து வசனகர்த்தால வந்து 2 பேர் இருப்பாங்க. ஒருத்தர் வந்து எழுத்தாளர் ஜெயமோகன். அந்த எழுத்தாளர் ஜெயமோகனுக்கு இந்த வாட்டர்ஸ் அசோசியேஷன் ஆஃப் இந்தியாவோட கான்செப்ட்ஸும் 100% ஓட்டிங் பற்றிய கம்ப்ளீட் ப்ரெசன்டேஷனையும் ஒரு புக் எழுதுறதுக்காக நான் ஒரு இமெயில் அனுப்பிச்சிருந்தேன். அந்த இமெயிலில் இருக்க மொத்த சாரமும் தான் சர்க்கார் படத்தினுடைய இரண்டாவது பாகத்துடைய மொத்த வசனமும் என்னோட கான்செப்ட் தான். அதுக்கு இமெயில் அனுப்பிச்சதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே என்கிட்ட இருக்குது, எல்லாமே என்னோட சென்ட் பாக்ஸில் இருக்குது எங்களுக்கு. ஸோ ஓட்டு போடுறதுக்காக இந்தியா வந்து ஓட்டு போட்டு திருப்பி அமெரிக்கா போயிடுவேன் நான். அந்த 2006 தேர்தலில் நிற்கும்போது அந்த சர்க்கார் படத்தில் பார்த்தீங்கன்னா கலைஞர் எழுத்து நிற்கிற மாதிரி தான் கேரக்டரைசேஷன் உருவாக்கியிருப்பாங்க. உண்மையிலேயே கலைஞர் எழுத்துனது நான். அப்போ வந்து ஒருத்தன், அப்போ நான் மொபைல் ஃபோன் வச்சுருந்தேன். ஒருத்தன் ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ணி, ஏண்டா தலைவர் எழுத்து நிற்கிறான், என்ன எவ்வளோ தைரியம் இருக்கும், முதல்ல வாபஸ் வாங்க அப்படின்னா. யார்ப்பா நீங்கள், யார் சார் நீங்கள் பேசுகிறது அப்படின்னு. அது எதுக்கு உனக்கு, நான் யாராக இருந்தால் என்ன அப்படின்னா. சார் என் பேர் தெரியும், என் நம்பர் தெரியும், நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு தெரியும், ஆனால் நீங்கள் யாருன்னு தெரியாது, உங்கள் பேர் தெரியாது. அவர் வந்து அந்த பிசிஓ 04 பொழுது பண்ணாங்க. இவ்வளோ பேசுகிற நீங்கள் தைரியம் இருந்தாக்க நான் இங்கே தான் கம்பைன் பண்ணிட்டு பக்கத்தில் நிற்கிறேன், நீங்கள் நேராக வாங்க, நம்ம ரெண்டு பேருக்கும் வந்து பேசுவோம், முதல்ல நீங்கள் யாருன்னே தெரியாது அப்படின்னு சொன்னான். அவன் ஃபோனை வச்சுட்டு போயிட்டான். எதுக்கு சொல்ல வந்தேன்னா அது ஒரு தைரியம். அப்போ இப்போ வந்து அந்த தைரியம் இருக்கான்னு கூட என்னால் யோசிக்க முடியாது. அப்போது லோக்படத்தில் நிற்கும் போது என்னுடைய சின்னம் கோடாளி, அந்த கோடாளி சின்னம் தான் சர்க்கார் படத்துலையும் வரும் உங்களுக்கு. இந்த பைக் ரேஸ் வச்சிருக்காங்க இல்லையா, அது ஒட்டுமொத்த பைக் ரேஸும் கிட்டத்தட்ட 500 பேரை வச்சு நாங்கள் பண்ணோம். நாங்கள் 500 பேரும் காக்னிசன்ட், இன்ஃபோசிஸ் இந்த மாதிரி கம்பெனியில் வேலை பார்த்த ஐடி தொழிலாளர்கள். எல்லாத்துக்கும் முன்னாடி உங்களுக்குலாம் இப்போலாம் ஃபேஸ்புக் தான் உங்களுக்குலாம் சோஷியல் மீடியா தெரியும். சோஷியல் மீடியாவில் ஒரிஜினல் ஆரிஜின் வந்து ஆர்குட் அப்படின்னு ஒரு சைட்டு. 2006லேயே ஆர்குட் யூஸ் பண்ணி சோஷியல் மீடியா மூலமாக பொலிட்டிக்கல் சப்போர்ட் கிரியேட் பண்ணி மிகப்பெரிய மாற்றத்தை பண்ணுது நாங்கள் சோஷியல் மீடியாவில். இப்போ வந்து பிரசாந்த் கிஷோர் ஏதோ பண்ணிருக்காரு, ஓகேங்களா. நாங்கள் வந்து 2006லேயே ஆர்குட் யூஸ் பண்ணி சோஷியல் மீடியாவில் பண்ணோம் நாங்கள். அந்த பைக் ரேஸ் முழுக்க முழுக்க எங்களுடைய கான்செப்ட். அதே மாதிரி சர்க்கார் படத்தில் வந்து அந்த ஆஃபீஸ் செட் பண்ணுவாங்க கம்ப்யூட்டர்லாம் வச்சுட்டு, டிப்பிக்கலாக நாங்கள் பண்ணது. இதெல்லாம் எப்படி முருகதாஸ் சாருக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அந்த நான் நிற்கும் போது என்னை பற்றிய ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக சன் பிக்சர்ஸோட ப்ரொடியூசர்ஸ் கலாநிதி மாறன் சாருக்கும் தயாநிதி மாறன் சாருக்கும் முழுக்க முழுக்க தெரியும். ஸோ அவங்களோட இன்புட் பாதி கொடுத்துட்டு நான் என்னெல்லாம் பண்ணேனோ அது எல்லாத்தையுமே சர்க்கார் படத்தில் வச்சுருக்காங்க, எக்ஸப்ட் வின்னிங். அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, கடைசி கிளைமேக்ஸில் வந்து ஒரு சர்க்குணம் ஐஏஎஸ் அப்படிங்கிற ஒரு தேர்ந்து அவர் தான் முதலமைச்சர் ஆகணும்னு பார்ப்பாங்க. அதுக்காகவே உண்மையில் சர்க்குணம் ஐஏஎஸ் வந்து சகாயம் ஐஏஎஸோட இமிடேஷன். நான் மீண்டும் 2016 என்னுடைய வேலையை திறந்துட்டு சகாயம் ஐஏஎஸோடு சேர்ந்து மக்கள் பாதை என்ற அமைப்பு ஆரம்பித்து நடத்தினோம். மக்கள் பாதையினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் நான் தான். சாருக்கு அடுத்து நான் தான் அந்த அமைப்பில். கிட்டத்தட்ட 1,50,000 மெம்பர்ஸ் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்காங்க. அவ்வளோ பேரையும் வச்சுட்டு மிகப்பெரிய அளவில் பண்ணோம். சார் வந்து அரசியல் வேணாம் அப்படின்னு ஒதுக்கிட்டாங்க. அதனால மக்கள் பாதை வந்து அப்படியே தனியாக இன்ஆக்டிவ் வச்சுருக்கோம் நாங்கள்.
எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த படத்தில் வந்து ஒருதலை ராகம் கேள்விப்பட்டிருப்பீங்க, திரு டி ராஜேந்தர் அவர்கள் இயக்கிய படம். வரும்போது யாருக்குமே எதுவுமே தெரியாது. ஒரு வாரம் தியேட்டர் எம்டியாக ஓடுச்சு. ஒரு வாரத்துக்கு அப்புறம் சூப்பர் சக்ஸஸ் ஆச்சு. அதே மாதிரி முதல் மரியாதை முதல் 5 நாள் ஓடலை, அதுக்கப்புறம் தான் ஓடுச்சு. அதுவும் கிராமத்துக்கு மையமாக்கிய படம், சாதாரண எளிமையாக எடுக்கப்பட்ட படம், பெரிய பொருட்செலவு இல்லாத படம். அதே மாதிரி நாயகன். ஸோ இதெல்லாம் வந்து ஆரம்பத்தில் பேசப்படலனாலும் படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றி கொடுச்சு. அந்த வகையில் ஒருதலை ராகம் போல, முதல் மரியாதை போல, நாயகன் போல ராட்டை படமும் மிகப்பெரிய வெற்றி அடைய எல்லோரையும் வாழ்த்தி வணங்குகிறேன். வாய்ப்பளித்ததற்கு நன்றி, வணக்கம்.
வஜ்ரா ராஜு அண்ணா அவர்கள் வந்து நமக்காக கன்னியாகுமரியில் அங்கே நாகப்பட்டினத்துலேருந்து வந்திருக்காங்க நம்ம படத்தை சிறப்பிக்கிறதுக்காக. அதே போல் ஆடியோ கிளாரிட்டி ஓகே ஆயிடுச்சுங்களான்னா நம்ம இப்போ பேசலாம். Okay okay. இந்த படம் முதல்ல வரவேற்பு சொல்லியாச்சு. அடுத்தது வந்து இந்த படத்தை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வர்றதுக்கு மிக முக்கிய காரணம் சிஎஸ்எம் கிரியேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய நெசவாளர் சார்ந்து இருக்கக்கூடிய முதலாளிகள் ஒரு 4 பேர் எனக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்தாங்க. அந்த முதலாளிகளுடைய பெயரை நான் சொல்ல எனக்கு கடமைப்பட்டிருக்கேன். சிஎஸ்எம் பழனிசாமி, ராமசாமி, முருகன், ஜிஜி கண்ணன், இவங்க 4 பேரும் வந்து விசைத்தறி உரிமையாளர்கள், விசைத்தறி சங்கம் வச்சுருக்காங்க. நான் விசைத்தறியை சார்ந்து ஒரு படம் எடுக்கிறேன் அப்படின்றதுனால எனக்கு வந்துட்டு தம்பி எங்களுடைய கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும், அதை நீங்கள் படமாக எடுத்திருக்கீங்க, அதை நான் ரிலீஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு that is CSM creations இவங்க வந்து எனக்கு வந்து இந்த ஸ்பான்சர் சப்போர்ட் கொஞ்சம் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் இந்த அளவுக்கு நிகழ்ச்சி நடத்துறது. ஒருத்தரோட உதவி இல்லாமல் ஒருத்தரால் அடுத்த கட்டத்தை நகர்த்த முடியாது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அது இல்லாமல் சாதிக்க முடியும்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் வந்து ஒரு நிகழ்ச்சி பண்ணியிருக்காரு. சங்ககிரி ராஜ்குமார் அண்ணன். போன வாரம் அந்த நிகழ்வு நடந்தது. அவருக்கு என்னால் வந்து வாழ்த்து சொல்ல முடியல. இது என்னுடைய மேடையில் அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்கிறோமா நான் வச்சுக்கிறேன், ஒரு படம் பண்ணியிருக்காரு ஒன்றுன்னு சொல்லிட்டு. ஒரு விஷயத்தை நம்ம மனசில் வச்சுக்கணும். எனக்கு எதிர்பார்த்து நிற்கிற அத்தனை பேரும் சினிமா கனவுகளோட சினிமா ஆசையோடு நீங்கள் வந்திருப்பீங்க. ஆனால் அதை நீங்கள் முழுசாக பயன்படுத்தாமல் நாம் நிறைய அடிபட்டதன் விளைவாக தான் நம்ம இன்னும் அந்த பக்கம் உட்காந்துட்டு இருக்கோம். ஏன்னா இந்த ஸ்டேஜ் அப்படியே உங்களை திருப்பணும். நீங்கள் பண்ணுற லவ் அந்த அளவுக்கு இருக்குது. சினிமா வந்து ஊடகம் வந்து எவ்வளோ லவ் இருக்குன்னா நமக்கும் அதுக்கும் மிகப்பெரிய லவ் இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாமே சினிமா கனவு, நீங்கள் எல்லாம் ஜெயிக்கணும். அடுத்த முறை நாங்கள் எல்லாம் இந்த பக்கம் திருப்பி பார்க்குற அளவுக்கு நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லிட்டு நான் பேச ஆரம்பிக்கிறேன்.
என்னுடைய கடவுள் எனது மனைவி, என் ஒய்ஃபு தான் என்னுடைய கடவுள். எனது கோவில் எனது குடும்பம், எங்கள் அம்மா. எனது கோவில் வந்து எங்கள் அம்மா, எனது கடவுள் என் மனைவி, எனது உலகம் சினிமா. நீங்கள்லாம் தான் என்னுடைய உலகம். எனக்கு இவ்வளவுதான் ஆசை, இதுக்குள்ளதான் இருக்கணும். என் தெய்வத்தை மதிக்கணும், என் கோயிலுக்கு நான் விசுவாசமா இருக்கணும், என் நண்பர்களோட நான் சொந்த பந்தமா விளையாடி இருக்கணும். ஆனா இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் அப்படி இல்லை. ரொம்பவும் இங்க பாருங்க, நான் ஒரு சின்ன விஷயத்த சொல்றேன். ஒரு சினிமா அப்படின்னு என்னுடைய டைரக்டர், சீனியர் டைரக்டர் எல்லாத்திட்டையும் பேசும்போது சொன்னேன், கமர்ஷியல் இல்லாத ஒரு சினிமாவை எடுத்து கமர்ஷியலாக ஹிட் பண்ணணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட தான் நான் படத்தை எடுத்திருக்கேன். இந்த ராட்டையை கமர்ஷியல் இல்லாத கமர்ஷியல் படம், இது என்னுடைய லட்சியம். இது வரைக்கும் நான் சொல்ற விஷயத்தை நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. இது எல்லாம் இல்லாம ஒரு படம் நீங்க வந்துட்டு கை கட்டி காமிச்சீங்கன்னா நான் வந்துட்டு நீங்க சொல்றதை நான் செய்யறேன், சரிங்களா? என்னுடைய படத்துல அரசியல் பேசல, ஆன்மீகம் பேசல, ஜாதி மதம் பத்தி பேசல, வன்முறைய காட்டல, மது போதை சிகரெட்டு இது போல கலாச்சார சீர்கேட்டை காட்டல, சண்டை சச்சரவை அடிதடியை காட்டல, டிஜிட்டல் பேசல, கைபேசி காட்டல, போலீஸ் அடிதடி ரகல இது போல கட்ட பஞ்சாயத்தை காட்டல, துப்பாக்கி இது போன்ற கத்தி இது போல ஆயுதங்களை காட்டல, ரத்தம் தெறிக்க நான் படத்தை எடுக்கல, கொலை கொள்ளை கற்பழிப்பு மங்கை சீரழிப்பு இது போல எந்த ஒரு விஷயமும் காட்டல. இது போல விஷயம் இல்லாம ஒரு சினிமா எடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு கொஸ்டின். முடியும்னு சொன்னா ஊடகம் எனக்கு வந்து பதில் சொல்லுங்க. இதெல்லாம் இல்லாம ஒரு படத்தை எடுத்திருக்கேன். இந்த படத்தை எடுத்துட்டு என்னுடைய சீனியர் டைரக்டர்ஸ் கிட்ட நான் போய் போட்டு காட்டுறேன், இந்த மாதிரி இந்த விஷயம் இல்லாம நான் படம் எடுத்திருக்கேன் சார். ஏ டாக்குமெண்ட்ரி மாதிரி படத்தை எடுத்துட்டு வந்து நீ சினிமான்னு சொல்ற, இதெல்லாம் இல்லாம படம் எடுக்க முடியுமா? That is commercial. Cinema ஒரு வியாபாரம். அந்த வியாபாரத்துல இதெல்லாம் இருந்தா தான் வியாபாரம் ஆகும் அப்படின்னு சொல்றீங்கன்னா அப்போ இளைஞர்களுடைய வாழ்க்கை என்ன ஆகுது? இன்னைக்கு வரக்கூடிய போஸ்டர் அத்தனையில வந்து கத்தி தான், கத்தி, ரத்தம், துப்பாக்கி, வன்முறை, செக்ஸுவல் இந்த மாதிரி விஷயம் தான் இருக்கு போஸ்டர்ல. யாரையாவது ஒரு குடும்ப பங்கான ஒரு போஸ்டர் அடிக்க முடியுமா? நான் அடிச்சிருக்கேன் போஸ்டர், புருஷன் பொண்டாட்டி, அப்படி யாராவது போட்டு அடிச்சிருக்காங்களா போஸ்டர்? இடுப்பு தெரியணும், தொப்புள் தெரியணும், இல்லைன்னா அருவா சண்டை தெரியணும், அப்படிதான் வச்சிருக்காங்க போஸ்டர் எல்லாமே. இளைஞர்கள் எல்லாம் சீரழிஞ்சிட்டு இருக்காங்க. நான் இதை வந்து ஏன் சொல்றேன்னா, இந்த நான் எடுத்திருக்கிற படத்தை மட்டும்தான் நான் பெருமையா சொல்ல முடியும். அடுத்தவங்க எடுக்கிற படத்தை நான் குறை சொல்லல. அப்படி இருக்கக்கூடிய சமுதாயத்தை நான் இப்படி திருப்பி போட்டு காமிச்சிருக்கிறேன். எனக்கு சப்போர்ட் கொடுக்கணும் ஊடகம் அப்படிங்கிறதா என்னுடைய வேண்டுகோள்.
நான் இவ்வளோ தூரம் நான் பேசிட்டேன். இதுக்கு மேலே என்னுடைய விருந்தினர்கள் வந்து பேசுவாங்க. முதலாவதாக
அழகாக வந்து சண்டேயில் நேரம் ஒதுக்கி இந்த விழாவுக்கு வந்ததுக்கு, ராட்டை திரைப்பட விழாவுக்கு வந்ததுக்கு எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்களும். சார், ராட்டை படம் எஃப்எம்எஸ் மீடியா சக்திவேல் நாகப்பன் வந்து சூப்பராக இந்த படத்தை தயாரித்து இயக்கி ஹீரோவாக நடிச்சிருக்காரு. ஸோ அவரோட சிரமங்கள் எண்ணில் அடங்கா சொல்ல முடியாது, அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கு எஃபெக்ட் போட்டிருக்கார் சார். ஸோ என்னென்னா ராட்டை வாழ்வியல் சார்ந்த ஒரு கதை சார். எனக்கு சொன்னார் கதை சொல்லும்போது, அண்ணா ஒரு உண்மையான சம்பவத்தை எடுக்கிறோம் ராட்டை. ஸோ அதில் ஒரு முதலாளி கேரக்டர் வந்து நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ ராட்டை நெசவு தொழிலாளர் முதலாளி அந்த கேரக்டரை நீங்கள் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து பண்ணி கொடுங்கன்னாரு. கண்டிப்பாக சார் நான் வந்து பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி பண்ண மிக சிறப்பாக வந்தது. ஒரு ஒரு ராட்டையோட இதுலேயும் தொழிற்சாலையிலையும் போகும்போது நாங்கள் நெசவு தொழிற்சாலையிலும் பல மாறுபட்ட ஒரு விஷயங்களை பார்த்தோம். ஸோ இவ்வளோ தொழில்கள் இப்படிலாம் இருக்குது அப்படின்றத வந்து நான் அங்கே தான் பார்த்தேன். நான் வந்து சென்னை தான், சென்னையில் பிறந்து வளர்ந்ததெல்லாம். ஸோ அங்கே பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. இந்த கதையில் பண்ணும்போது அந்த என்வான்மெண்ட்டோட ஒரு கதாபாத்திரமாக வாழ்ந்தேன். ஸோ சாங்லாம் வந்து எக்ஸ்ட்ரா நிறையா பண்ணியிருக்காரு G. Super G, super Manikrishnan, அருமை. எக்ஸ்ட்ரா நிறைய சாங்ஸ் எல்லாம் அருமையாக வந்திருக்கு. அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் ஜி, அருமையாக பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி வெற்றி கேமராமேன் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ மிக சிறப்பாக பண்ணியிருக்காரு ஒளிப்பதிவெல்லாம். ஸோ இந்த படம் அனைவருக்கும் பிடிக்கும். நீங்கள் எல்லாம் ஆதரவு தாங்க. சக்திவேல் நாகப்பன் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு, ரொம்ப எஃபெக்ட் போட்டிருக்காரு. இவர் வந்து நல்லா வரணும் தெரியல, ஏன்னா நல்ல ஒரு ஹீரோவாக நடிச்சிருக்க, நடிப்பு பார்த்துருப்பீங்க. ஸோ நல்லா பண்ணுவார். ஸோ தயாரிப்பிலும் நீங்கள் வெற்றி பெற்று எல்லாத்தையும் வந்து நல்ல மக்கள் வந்து இந்த ராட்டை இங்கே சுத்தந்து இல்லாமல் ரீல்லையும் சுழலும், சினிமாலையும் ரீல்லையும் சுழலும். உங்கள் பெரிய ஒரு வெற்றி பாதையில் கொண்டு செல்லும் என்று மனமாற வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.